சும்மாவா என்ன பக்குற? என் சிறுக்கு பையன் அமுக்க பாக்குற. நீ சும்மாவா என்ன பக்குற?
Virikuda Kurunilamannan. ஆமாம், இப்படி ஒரு திரைப்படம். இதில் குகன் சக்கரவர்த்தியார் அவருடைய சொந்த திரைப்படம். என்னாச்சுன்னா, மாதா பிதா ஃபிலிம் ஃபேக்டரி சார்பாக தயாரிச்சிருக்காரு. ஒரு திரைப்படம் தயாரிக்க தேவையான நிறைய கிராஃப்ட்ஸ் இருக்குது. என்னாச்சுன்னாக்கா, கதை, வசனம், டைரக்ஷன் போல் அதில் மேக்கப்பு, ட்ரெஸ்ஸு, ஹேர் ட்ரெஸ்ஸு இதெல்லாம் இருக்கிற மாதிரி எல்லா கிராஃப்டையும் அவரே ஹேண்டில் பண்ணியிருக்கார். யாரையும் தலையிட விட ஒரு மனிதனுடைய, அதாவது ஒரு கற்பனை திறன், ஃபீல்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அது முழுமையாக எக்ஸ்பிரஸ் பண்ணால் இன்னொருத்தர்கிட்ட கடத்தி அதை செய்யணும். அதற்கு பதிலாக நான் கடத்தி செய்ததில் லேட்டானாலும் லேட்டஸ்ட்டாக வர்றேன் அப்படிங்கிற மாதிரி இறங்கி அடிச்சிருக்கிறார். கதை என்னங்க, அதாவது ஒரு மனிதன், ஒரு வசதி வாய்ப்பு இருக்கக்கூடிய மனிதன், செல்வாக்குள்ள மனிதன், உடற்பலம் பணபலம் எல்லாம் உள்ள மனிதன் எப்படியெல்லாம் வாழக்கூடாது என்பதை ஒரு அனுபவபூர்வமாக வாழ்ந்து அதை எழுதி இயக்கி நம்மகிட்ட கொடுத்துருக்கிறார். 21 கிராஃப்ட்டும் என்னது, அவர் படத்தை யார் பார்க்குறதுங்கிறது, அப்புறம் அவர் பார்ப்பார், அப்புறம் எல்லோரும் பார்க்க வேணாமா, ஏப்பா நீ வேறு பாருங்க, இதெல்லாம் வம்பு தானே. அதாவது இதுதான் நடைமுறை. அவர் வந்து என்ன பண்ணிருக்கிறாருன்னா, உள்ள அவர் திரைப்பட கல்லூரியிலலாம் படிச்சிருக்கிறாரு. இருந்தாலும் நிறைய செஞ்சு தன்னுடைய உணர்வுகளை கடத்துவதற்காக செய்திருக்கிறார். ஆமாம், அது செல்வாக்குள்ள மனிதன். அவர் வந்து ஒரு எம்எல்ஏ, அந்த பகுதியில் எம்எல்ஏவாக இருந்தாலும் சரி, எம்பியாக இருந்தாலும் சரி, அமைச்சராக இருந்தாலும் அவர் தான் உருவாக்கக்கூடிய அளவுக்கு அங்கே நல்லது கெட்டது எல்லாவற்றுக்கும் தான் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை. அந்த ஊர்லேயே ஒரு ஹெலிகாப்டர் வச்சுக்கிட்டு போக்குவரத்து பயன்படுத்தினா எவ்வளோ பெரிய வசதி பார்த்தீங்களேன். அதாவது ஒரு எல்லாரும் கடத்திட்டு போய் ஒரு பெண்ணை கடத்தி கொண்டு போய் பாலியல் வன்கொடுமை ஏதோ செய்வதற்கு இருக்கிறார்கள். அவர் காப்பாற்றுகிறார். அந்த பெண் என்ன பண்ணுறா, இந்த இவரே காதலிக்கிறார், நான் கல்யாணம் பண்ணுங்கிறார். அவர் என்ன வயசு வித்தியாசம்னா, அவங்க அப்பாவும் இவருக்கும் ஒரே சம வயது. யாரே, அந்த பெண்ணின் அப்பாவுக்கும் இவருக்கும் ஒரே சம வயது. அந்த பெண் வந்து இவரை விரும்புகிறார். ஏய் என்னப்பா அது, இதெல்லாம் சரியாக வராது அப்படின்னாலும், இல்லை இல்லை, நான் அந்த உங்களை தான் கல்யாணம் பண்ண புடிவாதம் பண்ண, +2 பொண்ணு. சரி, கல்யாணம் பண்ணிவிட்டு முதலிரவுக்கு போனாக்க என்ன பண்ணுறாருன்னா, அந்த பெண்ணு வந்து இல்லை, நான் அந்த +2 முடிச்சுட்டு டிகிரி முடிக்கிறவங்களே குழந்தை குட்டி வேணாம், அதனால் இல்லற வாழ்க்கை எனக்கு வேண்டாம் அப்படின்னு ஒதுங்கி போகிறார். இவரும் ஏற்றுக்கொள்கிறார். அதே சமயத்தில் இன்னொருத்தருடைய மனைவி கூட ஒரு தவறான உறவு வைத்துக்கொண்டு இருக்கிறார். அது இந்த பெண்ணை விரும்பி வேண்டி விரும்பி திருமணம் செய்த பெண்ணும் ஏற்றுக்கொள்கிறார். போல அந்த கூடிய பெண்ணும் அவர் மேலும் அந்த இன்னொருத்தர் வையாபுரி, அவர் என்னன்னா கொடுத்த காசு கூப்பான்னாக்கா கூறான்னு சொல்லுவாங்க, அந்த ரேஞ்ச். அது போல வர அந்த குத்து வெட்டி எல்லாத்துக்கும் வந்து இவரே பண்றாரு. நோ போலீஸே, நோ கோர்ட்டே, ஒண்ணுமே கிடையாது, எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறாரு. இது நம்மளுடைய இவர் மாதிரி நம்முடைய நித்யானந்தா சுவாமிகளோட தனி தீவுல வச்சுட்டு இருக்கிறார் பாருங்க. அவரே சட்டம் ஒழுங்கு எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கிற மாதிரி இருப்பதாக கருத்து. இதில் என்னாச்சுன்னா, எல்லாருடைய ஆதரவு வேணுமா? தல தளபதி இல்லை, அது மாதிரி எல்லாருடைய ஆதரவு வேணுமா? பெரியார், அண்ணா, கலைஞர், எம்ஜிஆர், ஜெயலலிதா, இந்த பக்கம் ஸ்டாலின், அப் டு உதயநிதி வெளியே வந்துட்டார். ஒரு பாட்டிலே போட்டு அடி தாக்குறார். அவருடைய ஆதரவுங்கிறது அவருடைய ஃபாலோவர்ஸ் பண்ணுங்கிறத செய்கிறார். இறுதியில் அவர் என்ன ஆனார் அப்படிங்கிறத கதை. இதில் அப்துல் கலாம் அவர் உள்ள நுழைச்சி அடாடாடா, அதாவது ஒரு மீடியா என்பது வந்து இயக்குநருடைய மீடியா தான், அது யாரும் தலையிடக்கூடாதுங்கிறது உண்மைதான். அவரே படம் பார்க்கணுங்கிற மாதிரி வச்சுக்கிட்டா பரவாயில்ல. என்னங்க திரை விட்டுட்டு இதுக்கு என்னத்தை சொல்கிறதுன்னு தெரியல. யாரோ ஒரு சின்ன பையன் ஒரு மூளை வளர்ச்சி கொண்டவன்னா பரவாயில்ல. ஆனால் இவர் ஒரு மிகச் சிந்தனவாதி, இவ்வளோ கிராஃப்டை ஹேண்டில் பண்ணி செய்திருக்கிறார். இந்த படத்தை பார்க்கணும். இது மாதிரி திரைப்படங்கள் வந்து நல்லா போகணும். அதாவது எப்படி வாழக்கூடாது என்பதை வாழ்கிறார். எப்போ பார்த்தாலும் அந்த சட்டையை தெரியும், இந்த சிவாஜி கணேசன் மாதிரி பட்டிக்காடப்பட்டமா சிவாஜி கணேசன் மாதிரி இந்த பக்கம் போகிறாரு, எம்ஜிஆர் மாதிரி செய்கிறார், எல்லாம் செய்து கொண்டிருந்தாலும் திரைப்படம் பார்ப்பதற்கு என்ன நல்ல பாடல்கள் அவரே எழுதியிருக்கிறார், அவரே பாடியிருக்கிறார். ஓகே, நல்ல விஷயம் தானே. டி ராஜேந்திரன் கேட்கக்கூடாது, செய்திருக்கிறார். ஆனால் இந்த திரைப்படம் ஒரு இல்லை தூத்துக்குடி பகுதியிலேயே படமாக்கப்பட்டு தூத்துக்குடி பகுதியில் அவர் வீட்டில் மட்டும் போட்டு பார்க்குற மாதிரி இல்லை, எல்லாத்துக்கும் திரையிடுவதற்கு ஒரு ப்ரெஷோ லெவலில் ஏற்பாடு பண்ணியிருந்தார். என்னத்தை போய் சொல்கிறது அப்படின்னு சொல்லக்கூடாது. பாராட்டுகள் யாருக்கு? அவருக்கு. இதை படம் பார்க்க வந்தால் பார்வையாளர்களுக்கும் பாராட்டுகள் தான்.
சும்மாவா என்ன பக்குற, என் சுருக்கு பைய அமுக்க பாக்குற. நீ சும்மாவா என்ன பக்குற, என் சுருக்கு பைய அமுக்க பாக்குற.